அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. ஆன்மநேய சான்றோர் பெருமக்களை வள்ளலார்தாசன் வணங்கி மகிழ்கின்றேன். நாம் தொடர்ந்து திருவருட்பாவில் சுத்த சன்மார்க்கம் என்ற தலைப்பை பற்றி சிந்தித்து கொண்டு வருகின்றோம். அந்த நிலையிலே நேற்றைய பதிவிலே, இதற்கு முந்தைய பதிவிலே அந்த ஆறாம் திருமுறைகளிலே இந்த சமய மதங்களினுடைய கடவுள்களின் உருவம் பற்றி எந்தெந்த இடங்களிலே வருகிறது என்பதை ஒரு பட்டியலிட்டிருந்தோம். அதை நீங்கள் பார்த்து புரிந்து கொள்ளலாம். நான் அறிந்த வகையிலே உள்ளதை எடுத்துக்காட்டாக கொடுத்து, இன்னும் நிறைய இருக்கலாம். அது மாதிரி ஓரிரண்டு சொற்கள் சொற்றொடர்கள் உள்ள பகுதிகளும் இருக்கலாம். அது இல்லை என்று சொல்வதற்கு மறுக்கலனா. அடுத்தது, இவைகளின் ஊடாட நாம் ஒன்றை கவனித்தோமானால் அது எல்லா சொற்றொடர்களிலேயும் குறிக்கப்படுவது அந்த சிவனுடைய உருவம். சிவனை பற்றி நமக்கு அறிமுகப்படு சமய மதங்கள் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கின்ற சமய மதத்தால் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கின்ற உருவங்கள் சிலத்தை தான் அதை குறிப்பிடுறாங்க. அதெல்லாம் அந்த பெண்ணும் ஆணும், மாதொருபாகன், சடையன், இது பற்றி தான் பெரும்பாலும் வருது. அந்த சிவகாம வள்ளிக்கு இசைந்த மணவாளன், இப்படியெல்லாம் வருது. எல்லாம் மொத்தமாக பார்த்தோம்னா சிவரூபங்களை உள்ளடக்கியதாகத்தான் வருகிறது என்பது ஒரு மொத்தமாக நம்ம கருத்தில் பார்த்தோம்னா தெளிவாக தெரியும். சரி, இது ஒரு நிலை. அப்போ அது சமய நிலைகளிலே உள்ளவைகள் தானா என்று பார்த்தால், அது சமய நிலைகளிலேயும் சில தத்துவ நிலைகளை வைத்து உருவங்களை காட்டினார்கள். அதுதான் உண்மை. அந்த தத்துவ நிலைப்பாட்டில்தான் ஐயா இவைகளையெல்லாம் நமக்கு பதிவிட்டிருக்கின்றார் என்று எடுத்துக்கொண்டால் இந்த சமயம் கலந்தது என்கின்ற நிலைக்கு ஒரு விடுதலை கிடைக்கும் விடுதலை கிடைக்கும். அவைகளெல்லாம் தத்துவ உருவங்களை உள்ளடக்கியது. சில தத்துவங்களை குறிப்பிடுவதற்காக பாடல்களிலே அவ்வாறு பதித்திருக்கிறார்கள். இப்போ உதாரணத்துக்கு மாதொரு பாகன்கிறத பற்றி வருதுன்னு வச்சுங்களேன், அவன் பெண்ணின் ஒரு பாகத்தை கொடுத்தவன் சொல்லி, அது அது ஒரு தத்துவம்தான். அது ஆணும் பெண்ணும், ஆண் பாதி பெண் பாதி தான். ஒவ்வொரு உருவமும் ஒவ்வொரு ஆணுக்குள்ளே ஆணும் பெண்ணும் எவ்வாறெல்லாம் இணைந்து இருக்கிறது என்பதை அகவலிலே ஐயா அழகாக கொடுக்குறாங்க. இதற்கு முன்னே சமய மதங்களில் அவ்வளவு ஊடே சென்று கொடுக்க முடியவில்லை. அவர்கள் பாதி ஆணுருவமாகவும் பாதி பெண்ணுருவமாகவும் கொடுத்தார்கள். ஐயா தான் அதை தெளிவாக இந்த உடம்பு பெண் பகுதி, அது உள்ளே இருக்கின்ற உயிர் ஆண் பகுதி என்பதை அழகாக சுட்டி எடுத்துக்கொள்ளு. அதுக்கு போனால் வேறு பதிவு அது, அதனால் அதை விட்டுருவோம். ஐயா அதை தெளிவாக எப்படி ஆணுக்குள்ள பெண்ணு பெண்ணுக்குள்ள ஆண் இருக்குங்கிறத தெளிவாக கொடுத்துருக்காங்க. ஆனால் அந்த அளவுக்கு அப்பொழுது அவர்கள் சமயவாதிகளால் அதை கண்டுபிடிக்க முடியவில்லை. அவர்கள் எதோடு நிறுத்தினாங்க? பாதி ஆணு பாதி பெண்ணுருவமாக காட்டினார்கள். அதற்கு கதையெல்லாம் காட்டினாங்க. அதனால் நாம் இப்போ பார்க்கும் பொழுது இந்த இப்படி இணைந்திருக்க இருப்பதுதான் இறைவனினுடைய தன்மை. இப்படி இணைந்து இறைவன் செயல்படுகிறார். இந்த உருவமும் உயிரும் உண உணர்வும் அந்த இயக்கமும் உடலும் கனலும் ஜோதியும் இப்படி எடுத்துக்கிட்டோம்னு வச்சுங்க, அதை குறிப்பிடுறதுக்கு தான் இப்படி குறிப்பிடுகிறார்களோ என்று ஒரு நிலை இருக்கிறது. அது ஆனால் நமக்கு அவ்வளவு சரியாக விளங்கலை. அது பின்னால் விளங்கும் என்று நினைக்கின்றேன். இப்பொழுது உள்ளவரே எனக்கு அது விட இந்த சடையான், சடையில் என் நீரை வைத்தவன் நீர் சடையான் என்றெல்லாம் வரும்பொழுது எனக்கு என்ன தத்துவ பொருள் அதில் இருக்குன்னு தெரியலை. தெரிந்தவர்கள் இருப்பார்கள். அது ஒரு காரணத்திற்காக தான் வைக்கப்பட்டிருக்கும். ஆகையினால இந்த காரணத்திற்காக அந்த உருவங்களை பயன்படுத்துகிறார்களோ என்று நினைக்கின்றேன். மேலும் அடுத்த பதிவில் இதை பற்றி விளக்கம் தர்றேன். நன்றி, வணக்கம்.